ஸ்டாலினிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விடைபெற்றார் ஆளுநர் ரவி. சற்று முன் வெளியான அதிர்ச்சி செய்தி. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் ஆளுநராக rnravi பொறுப்பேற்றார். முன்னதாக இவர் 2019ஆம் ஆண்டின் நாகாலாந்தின் ஆளுநராக செயல்பட்டார். இந்த நிலையில் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் நாளையுடன் முடிவடைகிறது. இதனால் இவருக்கு பதிலாக புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவாரா அல்லது இவருடைய பதவி நீட்டிக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. மற்றொரு புறம் rnravi ஆளுநராக பொறுப்பேற்றது முதலே தமிழக அரசுடன் ஒரு விதமான மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். அதே நேரம் மத்தியில் ஆளும் பாஜகவின் ஊதுகுழலாகவே தமிழ்நாட்டில் செயல்படுவதாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நாட்டில் பாஜக அல்லாத மாநிலங்களில் அரசு மற்றும் ஆளுநருக்கு இடையே மோதல் என்பது வேடிக்கையாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்கும் பல்வேறு இடங்களில் நேரடி கருத்து மோதல்கள் ஏற்பட்டது. உதாரணமாக சனாதனம், செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் திமுகவுடன் நேரடி மோதல் போக்கை பின்பற்றினார் ஆளுநர் ரவி. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடு செல்வதால் எந்த பலனும் இல்லை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திராவிட மாடல் என்பது பிரித்தாளும் கொள்கை மற்றும் அரசு தயாரித்த உரையை சட்டமன்றத்தில் படிக்காமல் புறக்கணித்தது என தடாலடியான செயல்களால் rnravi பொதுமக்களிடையே பேசுபொருளானார். தமிழக அரசின் பரிந்துரையை ஏற்காமல் பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நியமித்தும் சர்ச்சையை ஏற்படுத்தினார். இதனிடையே சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் கிடப்பில் போட்டதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தார். ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல நிகழ்ச்சிகளையும் தமிழக அரசு புறக்கணித்தது. rnraviக்கு எதிராக பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் தமிழக அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பலவிதமான காரணங்களினால்தான் ஆளுநரின் பதவி நீட்டிப்பு என்பது தோல்வியில் முடிந்துவிட்டது என்று பலரும் கூறி வருகின்றனர். இது சம்பந்தமாக அண்மையில் கூட ஆளுநர் ரவி டெல்லி சென்றிருந்த போது பிரதமர் modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோரை சந்தித்தார். ஆனால் இவர்களின் சந்திப்பு எந்த ஒரு பயனையும் அளிக்கவில்லை. ஏனென்றால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்துவிட்டது. இந்த நிலையில் கடைசி நாளான இன்று ஆளுநர் ரவி ஸ்டாலினை சந்தித்து தான் செய்த தவறுகள் அனைத்திற்கும் மன்னிப்பு கடிதம் கொடுக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சம்பந்தமாக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.